Hi friends, Malar Yugathilirundhu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம வராகி அம்மனுக்கு வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியை பற்றி தாங்க நம்ம அந்த நாள், நேரம், இன்னும் அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வராகி அம்மன்னாலே நம்ம கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒருத்தங்கன்னு சொல்லலாம். ஸோ வராகி அம்மனுக்கு செய்ய வேண்டிய இந்த எளிய வழிபாட்டில் இந்த ஒரு பூவை மட்டும் வைக்க மறந்துடாதீங்க. கண்டிப்பாக அந்த பூவை வச்சு நீங்கள் வழிபட்டிங்கன்னா உங்களோட கஷ்டங்கள்லாம் தீருங்க. நான் நிறைய பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி நிறைய ஆன்மீக தகவல்கள் கொடுக்குற என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. ஒவ்வொரு அமாவாசை முடிந்து ஐந்தாவது நாள் வரக்கூடிய நாள் பஞ்சமி திதிங்க. இந்த panchami thiithi வந்து இந்த வாட்டி வியாழக்கிழமை வருது. அந்த நாள் பார்த்திங்கன்னா குபேரருக்கும் உகந்த நாளாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பங்குனி 1ஆம் தேதி வருதுங்க. பங்குனி மாதம்னாலே அவ்வளோ சிறப்பு வாய்ந்த நாள். ஸோ எல்லாமே கலந்த கலவையாக வருகிறதுங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா பங்குனி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை, மார்ச் மாதம் 14ஆம் தேதிங்க. காலையிலேயே ஆரம்பிச்சிருதுங்க. நமக்கு panchami thiithi ஆரம்பிச்சிருது, வளர்பிறை பஞ்சமி. மறுநாள் வெள்ளிக்கிழமை 4:40 வரைக்குமே இருக்குங்க. ஸோ வியாழக்கிழமை ஃபுல்லாகவே panchami thiithi இருக்குங்க. நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பார்த்திங்கன்னா சாயங்காலம் தாங்க செய்யணும். நம்ம வந்துட்டு 6லேருந்து இரவு 10 மணிக்குள்ளே நம்மளோட வழிபாட்டை செய்யணும். காலை செய்கிறத விட இரவு செய்யலாங்க. வியாழக்கிழமை இரவு பார்த்திங்கன்னா குரு ஹோரை வேற வருது. ஸோ அதுக்குமே ரொம்ப விசேஷமான நாளுங்க. அதனால் வந்து நீங்கள் ஈவினிங்கில் இந்த வழிபாட்டை எப்பொழுதுமே செய்யுங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு டவுட் கேட்குறீங்க, அதாவது தேய்பிறை பஞ்சமி நாங்கள் செய்கிறோங்க வழிபாடு. ஸோ அந்த தேய்பிறை பஞ்சமி வளர்பிறை பஞ்சமிக்கு நம்ம ஒரு 5 தேங்காய் தீபம் அப்படி ஏற்றுறோம் அப்படின்னா நீங்கள் வளர்பிறை பஞ்சமியை தனியாக கணக்கிட்டுக்கோங்க, தேய்பிறை பஞ்சமியை தனியாக கணக்கிட்டுக்கோங்க. நீங்கள் வேண்டிக்கிற வேண்டுதல் பொறுத்து தாங்க இருக்குது. 5 பஞ்சமி திதிக்கு நான் தேங்காய் தீபம் ஏற்றுறேம்மா அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா 5 panchami thiithi கரெக்டாக ஏற்றிடலாங்க. அதுவே தேய்பிறை பஞ்சமி ஏற்றுறேன் அப்படின்னா நீங்கள் தேய்பிறை பஞ்சமி தான் கணக்கு பண்ணிக்கணும். அதே மாதிரி வளர்பிறை பஞ்சமினாலும் அந்த மாதிரி தான் நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். ஸோ உங்கள் வேண்டுதலை பொறுத்து தான் நீங்கள் செய்யக்கூடிய பூஜைகளுமே இருக்குங்க. வாங்க, இந்த பூஜை வந்து நம்ம எப்பொழுதுமே ஆஸ் யூஷுவல் நம்ம வராகி அம்மனுக்கு டெய்லி விளக்கேற்றுவோம். நிறைய பேர் வீட்டில் படம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அகல் தீபத்தை ஏற்றுவோங்க. நானுமே இவ்வளோ நாள் அகல் தீபம் தாங்க ஏற்றுனேன். இந்த வாரம் தாங்க எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வராகி அம்மன் வீடு தேடி வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதில் நானும் வராகி அம்மன் படத்தை வச்சுருக்கேங்க. அதனால் வந்துட்டு வராகி அம்மன் சிலை சில பேர் வச்சுருப்பீங்க. ஸோ வராகி அம்மன் சிலைக்கு 5 வகை பொருட்களான அபிஷேகம் பண்ணுங்க. படம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா தொடச்சிருங்க. வராகி அம்மனுக்கு வந்துட்டு ரொம்பவே பிடித்தமான மலர்கள் பார்த்திங்கன்னா சிகப்பு கலரால் ஆன மலர்கள் தாங்க. போன தேய்பிறை பஞ்சமிக்கு வீட்டில் தேங்காய் விளக்கு ஏற்றுனாங்க, ரொம்பவே சந்தோஷம். அந்த தேங்காய் தீபம் ஏற்றுனதுனால தான் நினைக்கிறேன் அந்த வாரமே எனக்கு வராகி அம்மனோட அவங்க திருவுருவ படம் வந்து எனக்கு வீட்டுக்கு வந்தது. ஏன்னா ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் என்னால் வாங்க முடியலை. பட் வந்து நான் தேங்காய் தீபம் வழிபாடு செஞ்ச ஒரு நேரம் வந்துட்டு அந்த வாரமே எனக்கு அம்மா வீட்டை தேடி வந்துட்டாங்க. ரொம்பவே சந்தோஷங்க எனக்கு. வராகி அம்மனுக்கு 3 செம்பருத்தி பூக்கள் சாற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த செம்பருத்தி பூவை நம்ம வராகி அம்மன் வழிபாட்டில் நம்ம சேர்த்துக்கிறதுன்றது ரொம்பவே ஒரு விசேஷமானதுங்க. நம்மளோட பண கஷ்டம் நீங்கி கடன் சுமை குறைந்து வருமானமும் அதிகரிக்குங்க. வராகி அம்மனுக்கு நம்ம எப்பொழுதுமே கிழங்கு வகைகள் தாங்க நெய்வேத்தியமாக வைப்போம். அது ஏன் தெரியுங்களா? ஏன்னா வராகி அம்மன் விவசாயிகளின் கடவுள்னு சொல்லுவாங்கங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு மண்ணில் விளையிற கிழங்கை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வைக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமாக எடுத்துக்குவாங்கங்க. அது கூட ஒரு கிளாஸ் பானகமும் வச்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங்களோட பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேறுங்க. கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய தாய் உள்ளம் கொண்டவள் தாங்க வராகி அம்மன். நான் இதை நிறைய டைம் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். நீங்களுமே ரியலைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு அது ரொம்பவே பாசிட்டிவாக இருக்குங்க. நம்ம வராகி அம்மனை நிலம் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கு நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கூடிய விரைவிலே சரியாகுங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மன் அவங்க. இந்த மாதிரி சிலையோ படமோ இல்லாதவங்க அகல் விளக்கு வச்சு ஏற்றிக்கலான்னு ஏற்கனவே சொன்னேன். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் மஞ்சள் தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் தூளை பன்னீர் விட்டு நம்ம பிள்ளையார் போல் பிடித்து வைத்து அவங்கள வந்து வராகி அம்மனாக நம்ம நினச்சி கூட அன்றைக்கி வேண்டுதல் செய்யலாங்க. அந்த மஞ்சளை அதுக்கப்புறம் எடுத்து நம்ம தண்ணியில் கரைச்சி விட்டுடணுங்க. செடிகளில் ஊற்றலாங்க, இல்லை நம்ம முகத்துக்கு கூட பூசிக்கலாங்க. ஆனால் ரொம்பவே சுத்தமாக இருக்கும்பொழுது மட்டும்தான் நம்ம பூசிக்கணுங்க. தீட்டு இருக்கும்போது நம்ம அதை தொடக்கூடாதுங்க. 5 வெற்றிலையை நம்ம ஒரு தட்டில் வச்சுட்டு அந்த வெற்றிலைக்கும் ஓரத்தில் நம்ம குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு இந்த மஞ்சளை நம்ம நடுவில் வச்சு அதற்கு மேலே குங்குமம் வைக்கணுங்க. இல்லைனாலும் 5 வெத்தலையில் வந்துட்டு நடுவில் அந்த அகல் தீபத்தையும் நம்ம வச்சுக்கலாங்க. அவங்கவுங்களோட வசதிக்கேற்ப நீங்கள் செய்யுங்க. சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு நம்ம நெய்வேத்தியமாக வைக்கிறது சிறப்புங்க. அப்படி இல்லைன்னா எதுவுமே இதெல்லாம் இல்லைங்க எனக்கு கிடைக்கலங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு வீட்டில் இருந்தாலும், ஏன்னா அதுவுமே மண்ணில் விளையிறது தாங்க. ஸோ அந்த உருளைக்கிழங்கு இருந்தாலுமே நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் படைக்கலாங்க. உங்ககிட்ட வெட்டி வேர் இருந்தது அப்படின்னா, இல்லை பக்கத்தில் உங்களுக்கு கடைகளில் வெட்டி வேர் கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ஒரு சின்ன தட்டில் அந்த வெட்டி வேரை கொஞ்சமாக வாங்கி வச்சு அது கூட 3 ரூபாய் நாணயங்களையும் வைத்து ஜெய் வாராகி தாயே நமக அப்படின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி காமிச்சு நீங்கள் பூஜையை முடிச்சிடலாங்க. பூஜை முடித்தோடனே எப்பொழுதும் எழுந்துடாதீங்க. பூஜை முடிந்தோடனே ஒரு 10 நிமிஷம் அந்த பூஜை அறையிலே உட்காந்து உங்கள் மனக்குறைகளை கண்ணை மூடி அம்மா கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். இந்த பூஜை செய்கிறதுக்கு காலையிலேருந்து விரதம் இருக்கணுன்றது ஒரு அவசியம் கிடையாதுங்க. விரதம் சம்மந்தப்பட்டது நம்மளுடைய மனசையும் நம்மளோட உடம்பையும் பொறுத்து தாங்க இருக்குது. சிலரால் விரதம் இருக்க முடியும், சிலரால் விரதம் இருக்க முடியாதுங்க. விரதம் இருக்க முடியிறவங்க அந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க.
அந்த பூஜையில் வச்ச ரூபாவை வந்து எடுத்து நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாங்க, உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். 3 நாட்கள் கழித்து ஏதாவது ஒரு செலவுக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. அந்த வெட்டி வேர் இருக்குல்லங்க, அந்த வெட்டி வேரை குடிக்கின்ற தண்ணியில் போட்டு நம்ம குடிக்கலாங்க. நைட்டே அந்த வெட்டி வேரை தண்ணியில் போட்டோம்னா மறுநாள் காலையில் எழுந்து குடிக்கும்பொழுது அந்த தண்ணி வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த தண்ணீரை எடுத்துமே நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வீடு கட்டிகிட்ருக்கோன்னா அந்த இடத்துல தெளிக்கலாங்க. விவசாய நிலம் இருந்தாலும் தெளிக்கலாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ அது எல்லாமே நடக்குங்க. நிலமாக இருக்குது, இங்கே வீடாகணும்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு அது வீடாகுங்க. விவசாய நிலத்தில் நல்லா பயிர்கள் விளையணுன்ட்டு அந்த தண்ணீரை நினச்சி தெளிங்க. கண்டிப்பாகவே மனசார நம்ம உண்மையாக வேண்டிக்கும் பொழுது அந்த வேண்டுதலுக்கு சீக்கிரமாகவே பலன் கிடைக்குங்க. இல்லை நாங்கள் இந்த மாதிரி செய்யலை, நாங்கள் தேங்காய் தீபம் வச்சு தான் 2 வாரமாக வழிபடுறோம், இந்த வாரமும் நாங்கள் தேங்காய் தீபமே வச்சு வழிபடலான்னா கண்டிப்பாக தேங்காய் தீபம் வச்சே நீங்கள் வழிபடலாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 5 வாரம்னு கணக்கிட்டு வேண்டிக்குவீங்க. ஸோ நீங்கள் அந்த தேங்காய் தீபத்தையும் நீங்கள் ஏற்றலாங்க. தேங்காய் தீபம் ஏற்றிட்டு அந்த தேங்காயை அந்த ஓடையிலேருந்து தேங்காய் எடுத்துட்டு மாடுக்கு நீங்கள் கொடுத்துடலாங்க. இல்லை சுத்தமாக இருக்கும்பொழுது சமையலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சிறிய பூஜை வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் நம்ம பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணுங்க. கண்டிப்பாக வராகி அம்மனை இப்போ தான் நீங்கள் முதல் முதல் வழிபடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூஜையை நீங்கள் செய்யுங்க. உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்தளவு ஒரு எளிய பூஜையை கூட செய்யலாங்க. கண்டிப்பாக இந்த பூஜையை செஞ்சு எல்லா ஒரு நன்மைகளையும் நீங்கள் பெறணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you so much.